அடுத்த செய்தி, தஞ்சை தெற்கு மாவட்டம் பேராவூரணி ஒன்றியம், அதில் வந்து ஆதனூருங்கிற ஒரு கிராமத்தில் ஸ்ரீ வீமநாயகி அம்மன் கோயில் இருக்குது. அது வந்து அது தேர் போ பவனி போகக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அது கொஞ்சம் காட்டுப்பாதை மாதிரி இருக்குது, தோட்டங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துல இரவோடு இரவாக அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து சிலுவையை நட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ஆட்சி வந்ததுலேருந்து இந்த கிறிஸ்தவர்கள் மதமாற்ற கும்பலுடைய செயல்பாடு அதிகமாகிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அரசாங்கம் மாவட்ட ஆட்சியர்களுக்கு கடிதம் எழுதிவிட்டது, கபர்ஸ்தானுக்கும் கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்துக்கும் இடம் கண்டுபிடிச்சு கொடுங்கன்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்? இந்து மயானத்தை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை பற்றி கவலைப்படுகிறதுன்னு அர்த்தம். இப்போ இந்த குறிப்பிட்ட கேஸில் அந்த அம்மன் கோயிலுடைய தேர் போகிற வழியில அவர் சிலுவை வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இன்னொரு வருஷம் அவர் கல்லறை வைக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. அப்போ முதல்ல சிலுவை வைக்க வேண்டியது, அப்புறம் கள்ளத்தோ கல்லறை தோட்டம் என்று அரசாங்கத்திட்டேருந்து மார்க் பண்ணி வாங்க வேண்டியது.
இது எங்களுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
ஏ இப்போ அடுத்த வக்ஃபாரியம் மாதிரி இது ஒரு அடுத்த குல்மார்க். அப்போ நல்ல வேளை அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, திமுக ஆட்சியில் ஹிந்துக்களுக்கு எதிராக நிறைய ஆன்ஸ்லாட் தாக்குதல்கள் நடத்துகிறத ஹிந்துக்கள் அதை எதிர்த்து கேட்கிறார்கள். முன்னால மாதிரி இல்லை, அவங்க நிறைய முயற்சி பண்றாங்க. ஆகையினால இந்த இடத்துல நான் இந்துக்களை பாராட்ட வேண்டி இருக்கிறதால இல்லை என்று நான் சொல்ல முடியாது. ஆனால் இந்த அரசாங்கம் இந்துக்கள் பக்கம் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஞானசேகரம் கோயில் நிலத்துல ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்?
பா அந்த ரெவென்யூ தாசில்தாருக்கு பாவம் இப்போதான் தெரிஞ்சிருக்கு அது கோயிலோடன்னு.
ஆ, அது கோயில் நிலம். அப்போ இதுக்கு ஒரு மூணு பெண் ஆஃபீஸர் வர வேண்டியிருக்கு, அவங்க இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ லோக்கல்ல இருந்த தாசில்தார் என்ன பண்ணாரு, லோக்கல்ல இருந்த எஸ்ஐ என்ன பண்ணாரு, லோக்கல்ல இருந்த பெர்மிஷன் கொடுக்க வேண்டியவர்கள் என்ன பண்ணாங்க? இல்லை, எனக்கு புரியவே இல்லை. அப்போது ரொம்ப தெளிவாக இந்த ஆட்சி என்பது நல்லவர்களுக்கான ஆட்சி இல்லை, ஹிந்துக்களுக்கான ஆட்சியும் இல்லை. இது சீக்கிரத்திலே முடிவு கட்டப்பட வேண்டிய ஆட்சி.